ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பர்ணா. இந்திய வளர்ச்சி இயக்கம் சார்பில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த வானவரம் பகுதியில் இந்திய வளர்ச்சி இயக்கம் சார்பில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி இந்திய வளர்ச்சி இயக்க மாவட்ட திட்ட ஒருங்கிணைப்பாளர் வரலட்சுமி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை மாவட்ட திமுக மாவட்ட துணை செயலாளர் துரைமஸ்தான் கலந்து கொண்டு பள்ளி கல்லூரியில் பயிலும் பதினோரு மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் கல்வி உதவித்தொகையை வழங்கினார். தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு கல்வி என்பது முக்கியத்துவம் வாய்ந்தது. கல்வி மட்டுமே சமுதாயத்தில் உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லவும் தன் குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரவும் கல்வி முக்கியத்துவம் வாய்ந்தது. கல்வியின் முக்கியத்துவமும் அறிந்து கட்டாயம் அனைவரும் கல்வி கற்க வேண்டும் என பேசினார். இதில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் நரசிம்மன் மற்றும் இந்திய வளர்ச்சி இயக்க நிர்வாகிகள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.